பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிறப்புக்குரிய திக்ருகளை பார்க்க போகிறோம். ரொம்ப சிறப்புக்குரிய திக்ருகள், நம்மளுடைய அனைத்து தேவைகளுக்குமே இதுவே போதுமானதுன்னு சொல்லலாம். அல்லாஹ்விடத்திலிருந்து அவனுடைய அருளையும் கிருபையும் கண்டிப்பாக இது பெற்றுக் கொடுக்கும். இந்த திக்ருகள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றையும் பல்வேறு அறிவிப்புகளை நம்ம பார்க்கும்போது தனித்தனி விஷயங்களுக்காக சிறப்பித்து கூறப்பட்டவையாக இருக்குது. நம்ம அதை வந்து ஒரு தொகுப்பாக ஓத போகிறோம். அதில் முதல் திக்ரு என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா யா ரப்பல் ஆலமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரு. அகிலத்தை படைத்து பாதுகாப்பவனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுவை அழைக்கிறோம். சூரா ஃபாத்திஹாலேயே அல்லாஹு இந்த வார்த்தையை தான் முதல்ல வச்சிருக்கான், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொல்லி. ஏன்னா இந்த உலகத்தை படைத்தது மட்டும் இல்லை, பாதுகாக்கக்கூடியவனும் அல்லாஹு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வார்த்தையை கொண்டு தான் குர்ஆனே வந்து நமக்கு ஆரம்பிக்குது. இந்த சிறப்புக்குரிய திக்ரை நீங்கள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹுடைய திருப்தியை பெற்றுக்கொண்டு நம்மளுடைய தேவைகளும் நிறைவேறும். முதல்ல இந்த திக்ரை வந்து 21 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதை ஓதுனதுக்கு பிறகு அடுத்த திக்ருகள் பார்க்கலாம். யா ரப்பல் ஆலமீன், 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 யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து ஏதல் ஜலாலி வல்லிக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவன் அர்த்தம். இதை வந்து பார்த்திங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு சஹாபாக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து துவாக்கள் ஏற்கப்படக்கூடிய ஒரு வார்த்தையாகும், திக்ர்களாகும். அல்லாஹுடைய இஸ்மிலேயே சிறப்புக்குரிய இஸ்மு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இஸ்மே அகலம் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துள்ளது. இந்த ஒரு வார்த்தையை கொண்டு அல்லாஹுவை அழைத்துக் கொள்ளலாம். இதை இப்போ 21 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஏதல் ஜலாலி வல்லிக்ராம், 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 ஏ அதல் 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 ஜலாலி வல்லிக்ராம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து யா காலியல் ஹாசாத்தி அப்படின்னா தேவைகளை நிறைவேற்றுபவன் அப்படின்னு அர்த்தம். இதை கூறி அல்லாஹுவை அழைத்து கொள்ளலாம். எதை கொண்டு நம்ம அல்லாஹுவை அழைக்கிறோமோ அந்த விஷயங்களை அல்லாஹ் கொடுப்பான். அப்போ நம்ம தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். இதை 21 முறை ஓதுங்க. யா காலியல் ஹாசாத்தி, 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 யா காலியல் ஹாசாத்தி. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னா கிருபியானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபியானவன். நம்ம முதல்ல பார்த்தது யா ரப்பல் ஆலமீன், அது வந்து அகிலத்தை படைப்பவன். இது வந்து கிருபியானவருக்கெல்லாம் மாபெரும் கிருபியானவன். கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இதை வந்து 21 முறை ஓதிக்கோங்க. இதை 21 முறை ஓதிக்கொள்ளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய இஸ்மா இருக்குது. பல தேவைகளுக்கு இது வந்து போதுமானதுன்னு சொல்கிறாங்க. இதை ஓதி எவ்வளோ பெரிய தேவைகளை கூட நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றி கொள்ளலாம்னு சொல்லிட்டு நம்ம ஆலிம்கள் சொல்லியிருக்காங்கன்னு பல தடவை அறிவிப்புகளை பார்த்துருக்கோம். இதை இப்போ ஓதிக்கலாம். யா அர்ஹமர் ராஹிமீன், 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 யா அர்ஹமர் ராஹிமீன். அடுத்து யா ஹையு யா கையும் அப்படின்னா கீர்த்தியும் சங்கையும் உடையவன் அர்த்தம். இதுவும் அல்லாஹுடைய இஸ்மு தான். இதுவும் மிகவும் சிறப்புக்குரிய இஸ்மு. நம்ம தேவைகளை வந்து நிறைவேற்றுவதற்கு இதை ஓதிக்கொள்ளுங்க. யா ஹையு யா கையூம், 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 யா ஹையு யா கையூம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா லா இலாஹா இல்லா அந்த அப்படின்னா வணக்கத்துக்குரியவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லைன்னு அர்த்தம். இந்த அற்புதமான கலிமாவை ஓதி நம்ம முடிச்சுக்கணும். இதை 21 முறை ஓதிக்கோங்க. லா இலாஹா இல்லா அந்த, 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 லா இலாஹா இல்லா அந்த. அல்ஹம்துலில்லாஹ். இது பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தினமுமே ஒரு இபாதத்தை எடுத்து போட்டு வரோம். மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணி தொடர்ந்து பார்த்து வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.